திமுக ஆட்சி அவ்வளோ சரியில்லை. நான் திமுக காரன் தான், அவ்வளோ சரியில்லை.
ஒன்றுத்துக்குமே புரோஜனம் இல்லை. அவரும் ஸ்டாலின் எதுவுமே செய்யறதில்லை.
பெண்களுக்குன்னு ஒரு பாதுகாப்புன்னு எதுவுமே கிடையாது.
மக்களுக்கு செயல்படுற கவுன்சிலராக இருக்கணும், மக்கள் செயல்படுற எம்எல்ஏவாக இருக்கணும். செயல்படாமல் அவங்க விஷயத்தை அவங்க பார்த்துருந்தா மக்கள் என்ன ஆகுது?
அவர் இது வரைக்கும் வந்தது கிடையாது. ஓட்டுக்காக தான் வருது சரி, இதுக்கப்புறம் வந்து எட்டி கூட பார்க்கல.
கடைசியாக பார்த்தது ஓட்டு எலெக்ஷனுக்கு வரும்போது பார்த்தோம்.
இன்னும் பார்த்ததே இல்லை நாங்கள். ஓட்டு அந்த எலெக்ஷன் வரும்போது வந்தாங்க, அதோட வரவே இல்லை. இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை. அவர் மூஞ்சி எப்படி இருக்கணும்னு தெரியாது.
இந்த ஏரியாலே வந்து ரொம்ப ரவுடி பசங்க, இந்த கேடி பசங்க தான். ரவுடி கூட இப்போ கிடையாது, கேடிங்க தான் நிறைய இருக்குதுங்க.
ஸ்டேஷனுக்கு போய் நம்ம எதனா சொன்னா கூட அது வந்து கட்சிக்காரங்க வந்து கலைச்சி விட்டுறாங்க.
ஒருத்தர் வந்து சொல்றாரு, dmk கட்சிக்காரர், மக்கள் நாசமா போனா எனக்கு என்னன்னு கேட்கிறாரு.
லேடிஸுக்கு பஸ்ஸு ஃப்ரீயாக விட்றாங்க, ஒயின் ஷாப்பில் விலையை ஏற்றி வச்சுக்கிறாங்க.
பரவாயில்ல, அவங்க நல்லா செய்கிறாங்க.
அவங்க செயல்பாடு ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லையே, சரியில்லையே.
ஓரளவுக்கு பரவாயில்ல, மக்கள் சொல்கிற அளவுக்கு இருக்குது. இன்னும் நிறைய பேர் எல்லாம் சொன்ன சொல்ல நிறைவேற்றலை நிறைவேற்றலைன்னு புலம்புறாங்க. அது ஒரு குறை இருக்குது.
அம்மாளுக்கு ஃப்ரீ பஸ்ஸு சரிங்களா, எங்களுக்கு காசு எங்கே போனாலும் அப்படி எந்த இதுக்கும் எங்களுக்கு செல்வாக்கே இல்லை.
அவர் மக்கள் நலன் விரும்பி அதன் பிரகாரம் அவருக்கு என்ன தேவை, அடிப்படை தேவை எது என்ன தேவைன்னு தெரிஞ்சு செய்கிறாரு.
கிட்டத்தட்ட ஒரு 500 சம்திங் வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் அதில் எதையுமே முக்காசி கூட அவங்க நிறைவேற்றலை. அதில் முக்கால்வாசி பெண்டிங் தான் நிற்கிது. எதையும் அவங்க முழுசாக சொல்லப்போனால் பெண்டிங்கில் தான் கிடக்கு. அது ஸோ ரெண்டாவது வந்து அவங்க வந்தோடனே முழு மது விலக்குங்கிறத சொல்லிட்டு தான் அவங்க வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டாஸ்மார்க்கில் ஊழல் அதிகமாக நடந்துச்சு. ரெண்டாவது 2 வாட்டி கள்ளச்சாராய சாவு நடந்துச்சு. ஒன்று மரக்காணத்தில் ஒன்று நடந்துச்சு, போன வருஷம் கள்ளக்குறிச்சியில், போன வருஷமா அதுக்கு முந்தின வருஷமா கள்ளக்குறிச்சியில் ஒன்று நடந்துச்சு. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் அவங்க டைமில் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை. நாங்களே 50 வருஷம் ஆச்சு எங்கள் வீட்டுக்கார சேர்த்து பிஞ்சினே விதி பிஞ்சினே எழுதி போட்டால் வரல. சும்மா சம்பாதி தான் பார்க்குறாங்க.
மோசம்னா சாதாரண மோசம் இல்லை. ஒரு ஒரு பொருள், ஒரு இடம் ஏதோ ஒன்று வாங்கினா கூட சரி, அது தனியாக கவனிச்சுட்டா தான் மற்ற வேலை நடக்கும். அது மாதிரி போய்க்குது. அவருடைய இது சரியில்லை, ஸ்டாலினுடைய சரியில்லை. ஃபுல் ஃபேமிலியே டாமினேஷன் ஆகிடுது. இனிமேல் அதை தூக்கி நிறுத்த முடியாது.
செய்கிறாருன்னு சொல்கிறாங்க.
அவங்க ஆட்சி சாப்பிட்ற ஆட்சி, ஏமாத்துற ஆட்சி.
போஸ்டர் மட்டும் போட்டா செட் ஆகாதுல்ல.
நல்லா தான் நடத்துறாரு, எல்லாம் செய்யறாரு தான், இல்லைன்னு சொல்ல. புதுசா வரட்டும்னு பாக்குறேன்.
விலைவாசி உயர்வு, பஸ்ஸு ஃப்ரீ, 1000 ரூபாய் ஃப்ரீ. அதில் என்ன ஆகுது? மக்களுக்கு விலைவாசியில் வந்து 15,000 ரூபாய் போகுது ஒரு குடும்ப தலைவி மேலே. அப்போ எது உங்களுக்கு லாபம், எது நஷ்டம்? 15 ரூபாய் லாபமா இல்லை 2000 ரூபாய் நஷ்டமா?
இன்ன வரைக்குமே ஃப்ரீன்றதை எதுவுமே நான் வாங்குனதில்ல. ஆனா வாங்குறவங்க இருக்கிறாங்க.
செயல்பாடு குறை தான், குறை தான். ஃப்ரீ பஸ்ஸை விட்டுட்டு ஜென்ஸுக்கு பஸ்ஸு கிடையாது. எல்லாம் டீலக்ஸாக வருது, ஏசி பஸ்ஸு இதுதான் வருது. எங்களுக்கு வந்து சாதா பஸ்ஸே கிடையாது.
லேடிஸுக்கு பஸ்ஸு ஃப்ரீயாக விட்றாங்க, ஒயின் ஷாப்பில் விலையை ஏற்றி வச்சுக்கிறாங்க. இது அந்த சேவை செய்கிறாரு அவர்.
ஒன்றுத்துக்குமே புரோஜனம் இல்லை. அவரும் ஸ்டாலின் எதுவுமே செய்யறது இல்லை. நடுத்தரு மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கம்மா. இங்கே
சுமாராக தான் இருக்கு. எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல.
இவங்களே அப்படியே ஆண்டாண்டா வாழ்ந்து இவங்களே பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் எதுவும் மக்களுக்கு செஞ்ச மாதிரி தெரியல. இப்படி கொடுத்துட்டு அப்படி வாங்குற மாதிரி இருக்கு.
ரோட்டு வசதி, பஸ் வசதி, பெண்களுக்குன்னு ஒரு பாதுகாப்புன்னு எதுவுமே கிடையாது.
அவங்கவுங்க பூர்வீகமாக பிறந்து வளர்ந்த ஊர்லேருந்து ஒதுக்குப்புறமாக எங்களை கொண்டு வந்திருக்காங்க. இதனாலேயே எங்களுக்கு வந்து அந்த கஷ்டமாக இருக்குது. எல்லா வேலை வாய்ப்பு எல்லாமே கஷ்டமாக இருக்குது.
சுத்தமாக நல்லா.
இப்போ பஸ் வசதி தான். இப்போ வந்து அந்த லாஸ்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா சுனாமி, இது வந்து சுனாமி குடியிருப்பு. இன்னாண்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்கு. இப்போ காலையில் ஒரு 6 மணிக்கு வேலைக்கு போகிறவங்க இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்குள்ள 6:30 7 மணி கூட ஆகிடும். இப்போ அங்கே போயிட்டு வெயிட் பண்ணுறது ஒரு 8 மணி ஆகிடும் பஸ் வர. அதுவும் பார்த்தீங்கன்னா பஸ் எல்லாம் கூட்டமாக வரும். இப்போ லேடிஸுக்கு வந்து ஃப்ரீ கொடுத்துருந்தாலும் அது எல்லாமே கூட்டமாக தான் இருக்குது. யாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு அந்த ஃப்ரீ பஸ் வந்து நிறைய யூஸ் ஆகுது. அதையும் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஏரியாவில் எல்லாமே கஷ்டப்படுறவங்க தான். அந்த ஃப்ரீ பஸ் யூஸ் ஆகுது. ஆனால் இங்கேருந்து லாங்கு போகிறதுனால வேலைக்கு சரியான டைம் போக முடியல.
இந்த ஏரியாலே வந்து ரொம்ப ரவுடி பசங்க, இந்த கேடி பசங்க தான். ரவுடி கூட இப்போ கிடையாது, கேடிங்க தான் நிறைய இருக்குதுங்க. ஒரு ஸ்க்ரீன் துணியை விட முடியல. ஒரு நைட்டில் லைட்டு போட்டு வச்சா அந்த லைட்டை விட மாட்டுங்க. கைட்டு வெளியே கடாசிதுங்க. ஒரு பொருள் வெளியே வைக்க முடியல. வீட்டுக்கு பூட்டியிருந்தா அந்த வீட்டை வந்து உடச்சி ஏற்றுறாங்க. அதை வந்து கேட்கறதுக்கு யாருமே கிடையாது.
செயல்பாடு வந்து நமக்கு நம்ம இது வரைக்கும் வாங்கலை போல எதுவும் செய்யலை.
செயல்பாடு பண்ணுறாரு, பட் ஆனால் வந்து திருநங்கை சில விஷயங்களை பண்ணாமல் இருக்காரு. எங்களுக்கு வீடு இல்லாமல் இருக்கும். அந்த லோன் விஷயம் எதுவுமே எங்களுக்கு இன்னும் இது பண்ணல. பண்ணுறன்றாங்க, பட் பண்ண மாட்றாங்க.
ஸ்டேஷனுக்கு போய் நம்ம எதனா சொன்னா கூட அது வந்து கட்சிக்காரங்க வந்து கலைச்சி விட்டுறாங்க. புரியுதா? அது அந்த கேஸ் எடுக்க மாட்டுறாங்க கட்சிக்காரங்க. சரி போமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ வயசானவங்க வீடு இல்லாத இருக்கிறாங்க. இருக்கிறவங்க திருப்பி திருப்பி வீடு கொடுக்குறாங்களா கண்டி இல்லாதவங்க வீடு கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு 1000 ரூபாய் நம்மளுக்கு பணம் கொடுக்குறான்னு வச்சுக்க இந்த ரேஷன் கார்டில் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? இல்லாதவங்க என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ண முடியல. ஐயோ நம்மளுக்கு கிடைக்கலையே அந்த 1000 ரூபான்னு அது ஒரு கஷ்டமா இருக்குது. இந்த அதனால ஏழைங்களுக்கு வயசானவங்களுக்கு ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுக்கணும். யாரும் கொடுக்க மாட்றாங்க.
சரியில்லாதனால தான் ரொம்ப அநியாயம் அக்கிரமம் நிறைய நடக்குது. யாரையும் சொல்லி ஒன்றும் பண்ண முடியாது. போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஒரு மரியாதையே கிடையாது.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது வந்து அதாவது தன்னிச்சையான ஒரு முடிவு. அது கூட்டணி தர்மம் என்ற முறையில் வந்து சட்ட ஒழுங்கு சிறப்பாக செயல்படுது. அது எந்த மாற்றமும் கிடையாது.
கூட்டணி கட்சி தலைவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வாழ்த்தி தான் பேசுகிறாங்க. மக்களை வந்து சில பேர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்க தான் செய்வாங்க. அது வந்து கட்சியுடைய முரண்பாடு இருக்கலாம் அதில்.
அதான் அந்த வீடெல்லாம் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. காவா மழை வந்தால் வெள்ளம் காவா அடிச்சுக்குது. இந்த இதெல்லாம் கொசு
குறையில தான் இருக்குது. இங்கே இடத்த பொறுத்த வரையும் நல்லா தான் இருக்கும். இந்த இடத்துல இல்லாமல் மற்ற இடத்துல பார்த்தா எதுவுமே சரியில்லை. ஏன் இப்போ போன வாரத்துக்கு கூட முந்தின வாரம் கூட தூய்மை பணியாளர்கள் போராடினாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்க? எதுவுமே பண்ணல. அது ஏன் கான்ட்ராக்ட் மாற்றணும்? அது கவர்மெண்ட்லேயே இருந்திருந்தால் எதுவுமே அந்த பிரச்சனைலாம் இருந்திருக்காதுல்ல. அப்படியே விட்டு இருந்தால் எது கான்ட்ராக்ட் மாற்றி இப்போ பஸ்ஸு வேறு, பஸ்ஸு கூட கான்ட்ராக்டில் மாற்றிட்டாங்க. எது கான்ட்ராக்டில் போகணும்? கவர்மெண்ட்டே வச்சு நடத்தல, அதுக்கு தானே கவர்மெண்ட் இருக்குது.
ஆட்சி ரொம்ப கேவலமாக தான் போகுது, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். எவ்வளோ பேர் சாவுறாங்க, ஒன்றுமே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. இப்போ கூட ரிப்பன் பில்டிங்கால அவ்வளோ போராட்டம் பண்ணாங்க, அதுக்கும் எதுவும் பேசலை, எதுவும் பற்றியும் யோசிக்கல. ஒருத்தர் வந்து சொல்றாரு, dmk கட்சிக்காரர், மக்கள் நாசமா போனா எனக்கு என்னன்னு கேட்குறாரு.
பெண்களுக்கு சேஃப்டி இல்லை, அடுத்தது ரோடு வசதி சரியா இல்லை.
திமுக ஆட்சி அவ்வளோ சரியில்லை. நான் திமுக காரனா, அவ்வளோ சரியில்லை.
அதாவது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்க. இப்போ பரபரப்பாக செய்கிறாங்க. அது எதனாலனா அரசியலுக்காக செய்கிறாங்களா எதுக்காக செய்கிறாங்கன்னு தெரியல. இப்போ தான் வந்து இப்போ இது இங்கே எங்கள் தெருவே எடுத்துங்க, இது வரைக்கும் ரோடு போடாமல் இருந்தாங்க. இப்போ தான் ரோடு வந்து கொண்டு வராங்க. அதுதான். அதுக்கப்புறம் வந்து இப்போ இன்னைக்கு வந்து இது வச்சுருக்காங்க, முகாம் ஒன்று நடத்துகிறாங்க. இது வரைக்கும் அந்த முகாம் நான் பார்த்ததே கிடையாது இங்கே. இப்போ தான் நடத்துகிறாங்க. அப்படின்றப்போ அந்த அரசியலுக்காக வராங்களா இல்லை எதுக்காக வராங்கன்னு தெரியல.
செயல்பாடு வந்து 3 வருஷம் நல்லா இருந்தது. இப்போ லாஸ்ட்டாக ஒரு 1 இயராக சரியில்லை. மக்களோட கருத்தும் அதான், என்னோட கருத்தும் அதான்.
dmk ஆட்சியில் நிறைய அந்தந்த இடத்துல மக்களோட எதிர்ப்பு தான் அதிகமாக சம்பாதிச்சிருக்காங்களா கண்டி மக்களோட ஆதரவு எதுவும் சம்பாதிக்கல. ஆனால் ஊழலில் நிறைய ஜாஸ்தியாக பண்ணிட்டாங்க. அந்த டாஸ்மார்க் ஊழல் அதெல்லாம் வந்து நிறைய மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதனால் இந்த தடவை வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தான் dmk க்கு.
பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும், அது வேணும் மெயினாக.
இவங்க வாரிசு பிரகாரம் வராங்க. பேரன்ல பேத்திலிருந்து பையன்லேருந்து இப்படி ஒரு அரசியல் பண்ணவே கூடாது. அரசாங்கத்து பணத்தை எடுத்து கொடுத்து அந்த அதாவது லஞ்சம் கொடுக்குற மாதிரி கொடுத்து இவங்க வந்து ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு அதுக்கடுத்தது எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது.
கொலை கொள்ளை கற்பழிப்பு நிறைய நடக்குது. இது வந்து சரியில்லை.
dmk சரி கிடையாது. நான் குடும்ப அரசியாக இருக்குது, அராஜகம் ஜாஸ்தியாக இருக்குது, வன்முறை ஜாஸ்தி.
கெஞ்சா, ஊசி, மாத்திரை, இது பசங்க சின்ன சின்ன பசங்களுடைய வாழ்க்கை அழியுது. அது அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. இது யார் உற்பத்தி பண்ணுறா, எங்கேருந்து வருது எதுவுமே தெரில. இதுக்கு ஒரு வழி கண்டாலும் போதும், மற்றதெல்லாம் அரசாங்கமே பார்த்துக்கும்.
நெக்ஸ்ட்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னா ஏடிஎம்கே, admk.
ADMK,
திமுக தான்,
vijay தான்.
மாறி மாறி வந்தால் தான் நல்லது.
ஆட்சி மாற்றம் வரனா நல்லா இருக்கும்.
நாங்கள் dmk தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறோம். vijay வந்தால் கரெக்டாக இருக்கும்.
dmk தான்.
நாங்கள் வந்து vijay பெரும்பாலும் ஜெயிப்பேன் தான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே தான் நல்லா இருக்கும்.
இருக்கிற சூழ்நிலைக்கு ஏடிஎம்கே ஜெயிக்கும்.
எடப்பாடி.
மாற்றம் தேவை.
admk, bjp.
Vijay தான்.
dmk.
Vijay தான்.
திமுக தான் ஜெயிக்கும்.
dmk தான் வரும்னு நினைக்கிறேன்.
திமுக ஜெயிக்காதுமா.
ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே.
தண்ணி கொஞ்சம் நிற்கிது, அது சரி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ரோடு வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது. அப்பப்போ நோண்டிடுறாங்க, என்னாவது ஒரு ப்ராப்ளம் சொல்கிறாங்க. அது
பப்ளிக் ரொம்ப பிரச்சனையா இருக்குது. தண்ணி வந்து ரொம்ப மழை பெஞ்சிருச்சுன்னா உடனே தண்ணி நிக்குது.
மக்களுக்கு ஒரு வேலை செஞ்சு இந்த ரோடெல்லாம் வந்து வந்து வேளச்சேரிலேருந்து இப்போ போகிற வரைக்கும் இந்த ரோடு ரொம்ப டிராஃபிக், மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. வேண்டிய பேர் இதில் செத்துறாங்க டிராஃபிக்கில்.
அவர் நான் இதெல்லாம் பார்த்தேன், போட்டு கேட்கும்போது ட்ரைனேஜ் போட்டு 10 வருஷத்துக்கு மேலே அதாவது கனெக்ட் பண்ணுறதுக்கு அது ஒன்றும் இல்லை. அது நிறைவேறினா ரொம்ப புண்ணியமாக இருக்கும்.
அவர் செயல்பாடு அவ்வளோவா வெளியில் தெரியல. இந்த ஊரில் என்ன செய்கிறாரு, என்ன செய்ய போகிறாரு, அவர் எதுவுமே தெரியல.
பரவாயில்ல, நேற்று வந்தார், முகாம் நடந்தாங்க, வந்து பண்ணாரு.
குளங்கள்லாம் சீர் பண்ணியிருக்காரு வந்து. இன்னும் திருப்பிழா பண்ணலாம் வந்து குளங்கள்லாம் எல்லாம் சீர் பண்ணி சுத்தமாக வச்சு நடப்பாதெல்லாம் பண்ணுறாரு. இது நல்லா பண்ணுறாரு.
எதுவுமே பண்ணலம்மா, எதுவுமே பண்ணல. பள்ளிக்கரணைங்க எதுவுமே பண்ணல, பள்ளிக்கரணை எதுவும் பண்ணல. நாங்கள் அப்படி தான் இருக்கிறோம்.
அரவிந்த் ரமேஷ் ரெண்டாவது ட்ரிப்பாக எம்எல்ஏவாக இருக்கார். அவர் ஏதாவது செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் அவர் செயல்பாடு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
அதெல்லாம் சொல்ல முடியாதுமா, இங்கே ஒன்றுமே கிடையாது. அவங்க அவங்க பொழப்பை பார்த்து நாங்கள் ஓடின்னு இருக்கோம், அவ்வளோதான்.
அவர் நல்லா தாம்மா பண்ணிட்டு இருக்காரு.
சரியா தெரியல, அப்படி ஒன்றும் பாத்ரூம் ஆச்சு, சரியா தெரியல. செயல்பாடு சரி கிடையாது, அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் எங்கே செய்கிறாங்க? ஓட்டு வாங்க வரைக்கும் நல்லா செய்கிறாங்க செய்கிறாங்கிறாப்புல, அப்புறம் ஒன்றும் வேஸ்ட்டு.
அதுவும் அப்போ மந்தமாக தான் இருக்குது. வேண்டப்பட்டவங்க பண்ணி தருவாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க, அவ்வளோதான். அவங்க தேவைப்பட்டவங்க பண்ணுவாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க.
அவரும் செயல்பாடுனா இங்கே எப்படி சொல்ல முடியும்? இங்கே இந்த வீட்டில் ஒரு இந்த ஏரியாவில் ஒரு பாத்ரூம் கூட இல்லைங்க. மேடாக உள்ளது, ஒரு பாத்ரூம் என்னதான் பாருங்க. மெயினாக இங்கே எவ்வளோ பேர் மக்கள் வராங்க போகிறாங்க, ஒரு பாத்ரூம் மட்டும் இங்கே இல்லை. என்ன பண்ணுறது? யாரை குறை சொல்ல முடியும்? யாரும் குறை சொல்ல முடியாது.
நல்லா இருக்கு.
பசங்களுக்கு இன்னும் படிப்பு வசதி, மருத்துவ வசதி இதெல்லாம் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் எல்லாமே, அதுதான் முக்கியமாக.
இந்த ரோட்டெல்லாம் க்ளீனாக இருக்கணும். மண் வசதியெலாம் அப்படியே ரோடு பள்ளம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். காவா க்ளீன் பண்ணணும். பசங்களுக்கு இந்த போக்குவரத்துலாம் கொஞ்சம் நல்லா போகிற மாரி கொடுக்கணும்.
வருவார், அப்பப்போ வருவார். இங்கே கண்ணை நகருக்கு வருவார். இன்னும் இங்கே சிசிடிவி கேமரா கிடையாது, அதனால நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. சிசிடிவி கேமரா இருக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஒன்றும் சொல்ல முடியல. மக்களுக்கு செயல்படுற கவுன்சிலராக இருக்கணும், மக்கள் செயல்படுற எம்எல்ஏவாக இருக்கணும். செயல்படாமல் அவங்க விஷயத்தை அவங்க பார்த்துருந்தா மக்கள் என்ன ஆகுது?
கரண்ட்டு சப்ளை வந்து நல்ல நேரத்தில் கட் ஆகிடுது. நைட்டில் மழை நல்லா பெய்யும் போது கரண்ட் இருக்குது. சும்மா இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் கரண்ட்டு கட் ஆகிடுது, சீக்கிரத்தில் வரமாட்டேங்குது. ஆனால் கரண்ட்டு பில்லு மட்டும் கட்டினா ஒரு நாள் ஃபைன் பண்ணாலும் கட் பண்ணிடுறாங்க.
காவா தோண்டி வச்சுட்டு பள்ளம் தோண்டி வச்சுட்டு அங்கங்கே கிடக்குது. போய் பாருங்க, ஒரு நல்லது எங்கே இருக்குது? இது ரோடு ஒழுங்காக இருக்கா? நான் அந்த கேமராவில் அப்படியே கிளிக் பண்ணி பாருங்கள், தண்ணி எங்கே நிற்குது, என்ன நிற்குது. நான் இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து எடுத்து சொல்லணும், அவங்க தான் சொல்லணும் கவர்மெண்ட்டுக்கு. இப்போ நாங்கள் பப்ளிக் போய் சொன்னால் எடுக்க மாட்டாங்க. அதுக்குன்னு தான் ஒரு தலைவர் ஒரு எம்எல்ஏன்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அவர் இது வரைக்கும் வந்தது கிடையாது. ஓட்டுக்காக தான் வருதும் சரி, இதுக்கப்புறம் வந்து எட்டி கூட பார்க்கல.
கடைசியாக பார்த்தது ஓட்டு எலெக்ஷனுக்கு வரும்போது பார்த்தோம். இன்னும் பார்த்ததே இல்லை நாங்கள். ஓட்டு அந்த எலெக்ஷன் வரும்போது வந்தாங்க, அதோட வரவே இல்லை. இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே இல்லை. அவர் மூஞ்சி எப்படி இருக்கணும்னு தெரியாது.
பார்க்கவே இல்லை மேடம். ஒரே ஒரு நைட்டு 11:30 மணிக்கு ஜெயிச்சார்னு சொல்லிட்டு 11:30 மணிக்கு வந்து நன்றி தெரிவித்தார். நைட்டு 11:30 மணிக்கு வந்து யார் இருப்பா? யாருமே இல்லை. அப்போ தான் பார்த்தோம்.
சொல்கிறது மாதிரி எதுவும் இல்லை.
நல்லா பண்ணுறாரு.
நாங்கள் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. நான் வந்து இப்போ 9 வருஷம் ஆகுது, இது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை. நான் பிரச்சனைன்னு சண்டைக்கு போனால் அவள் தான் அதை அடக்கிடுவாங்க, அவள் தான். இல்லாதவங்க வந்து எப்படியோ அடங்கி உடங்கி இருக்கணும், இருக்கிறவங்க ஆடுறாங்க, அவ்வளோதான்.
இங்கே யாருமே நான் போய் பார்க்கறது கிடையாது. ஏன்னா யாருமே சரியில்லை. போய் நின்னாலும் நம்மளுக்கு எதுவும் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது.
அவர் தினமும் தான் பார்க்குறோம், தினம் தினமும் பார்க்குறோம். எல்லாத்துலேயும் சுற்றுப்பயணத்தில் இருக்கார். மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு தர்றாரு. அவர் கூட்டணி கட்சியில் உள்ள விசிகாவும் இணைந்து இந்த பகுதியில் வந்து செயல்படுது.
அவர் அடிக்கடி பார்க்கலாம், இங்க வருவார். எதுவுமே குறை இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. தண்ணி மழை பெஞ்சா தண்ணி அங்கே நிற்கும். இப்போ தண்ணிலாம் நிற்கல, எல்லாமே கரெக்டாக இருக்குது.
வருவார், எப்போலாம் ஒரு வாட்டி வருவார். எதனா இது ஃபங்க்ஷன்னா வருவார்.
இல்லை, அவர் நல்ல மனுஷன் தான். அவர் எல்லாமே பண்ணி தான் இருக்காரு எங்க எல்லாருக்குமே. எங்களுக்கு என் தொகுதி பார்த்தீங்கன்னா ஈஞ்சம்பாக்கம் தான் எனக்கு வீடு. எனக்கும் நல்லா தான் பண்ணின்னு இருக்காரு. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
தொகுதிக்கு ஓரளவுக்கு நல்லா வேலை பார்க்குறாரு. எம்பி வேலை பார்க்கல. தமிழ்ச்சி சவுந்தரராஜனும் அவங்க தென்சென்னை மாவட்டத்துக்கு அவங்க ஒன்றும் சரியான வேலை பார்க்கல.
பெருசாக ஒன்றும் எதுவும் செஞ்ச மாதிரியெல்லாம் எதுவும் தெரியல. பண்ணுறாரு, அதெல்லாம் பண்ணுறாரு. மழை வரும்போது நல்லா தான் பண்ணுறாரு. அதெல்லாம் வந்து ஒன்றும் குறை கிடையாது.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படும்.
2-3 பேர் அட் 20 டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும் இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.